சரணம். இன்று ஏகாந்தமாய் அனைத்து பேராற்றல்களும் இந்த முழுமதி திருநாளின் பூஜையை ஏற்று சிவனாரின் ஆசியை பெற்று நாங்கள் என்னவென்று சொல்வது ஐயனே, ஒரு இறை ஆற்றல்கள் நேரடியாக எங்களுக்கு ஆசி கூறுவதும் வாழ்த்து கூறுவதும் யாருக்கு கிடைக்கும் இந்த பேர்? அந்த பேறு பெற்றமைக்கு நாங்கள் உங்கள் பாதங்களில் கோடானு கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். வேல் பகிர்தல் விழா, வேல் பகிர்தல் விழா, வேல் பகிர்தல் விழா ஒரு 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 மாதத்துக்கு மேலே ஆசானும் அனைத்து சீடர்களும் அதை நோக்கியே நாங்கள் பயணம் செய்தோம். அந்த இரண்டு நாட்கள் வேல் பகிர்தல் முந்தின நாள், வேல் பகிர்தல் நாள் மறுநாள், மூன்று நாட்களும் நாங்கள் எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம், ஏது பண்ணுறோம் என்ற ஒரு நிலையே அறியாமல் குரு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நாங்கள் பாட்டுக்கு ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு மேஜர் ஆக்சிடெண்ட், லாரி அடித்த வெயிலில் வெஹிக்கிளில் போகும்போது எனக்கு முதுகுத்தண்டில் மேலேயும் ப்ராப்ளம் இருக்குது, கீழேயும் ப்ராப்ளம் இருக்குது, ரெண்டு முட்டிலையும் எனக்கு ஜவ்வு அடி விலகி பிரச்சனை இருக்குது. நான் எப்பயுமே இந்த சபைக்கு கிளம்பும் போதே அங்கே உள்ள பேராற்றல், ஏதோ ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு சித்தர் எனக்குள்ளே வந்து அங்குள்ள வேலைகளை செய்வதற்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கும் எனக்கு அந்த ஒரு ஆற்றலை கொடுக்கணும். எந்த ஒரு வழியும் என்னை நோகடித்து அங்கே வந்து நான் ஒரு முடியலைன்ற ஒரு நிலையில் நான் அமரக்கூடாதுன்ற வேண்டுதலை வேண்டிக்கிட்டு தான் வருவேன். அதே மாதிரி வேல் பகுதல் விழாவில் வந்து முந்தின நாள் மதியம் ஆரம்பித்த வேலை மறுநாள் நைட்டு, அதுக்கு மறுநாள் நம்ம சஷ்டி முடிஞ்ச பிறகு தான் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். அப்போது அந்த சச்சங்கம் நடக்கும்போது என்னால் கொஞ்சம் முடியலை, காலை நீட்டி பேச அந்த ஓரமாக உட்காந்துட்டேன். குரு கூட சொன்னாங்க, பார்த்து ரொம்ப தண்ணியில் நிற்க ரொம்ப செய்கிறீங்க, குது குதுன்னு வந்து காய்ச்சல் கீச்சல் வந்துடாமல் பார்த்துருங்க பார்த்துருங்க அப்படின்னாங்க. நான் இப்போ குருவிட்டையும் அகத்திய பெருமாட்டையும் மானசீகமாக வேண்டிக்கிட்டு எல்லா பணிகளும் சிறப்பாக நடக்கணும், எங்கள் ச பணிகள் புரிகிற எல்லா சீடர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் இந்த வேல் பகிர்தலை சிறப்பாக செஞ்சு முடிக்கணுன்ற ஒரே எண்ணத்தில் தான் நாங்கள் போயிட்டு இருந்ததுனால எங்களுக்கு உடல்நிலை எந்த பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச பிறகு கொஞ்சம் அந்த உடல் சோர்வுகள் எதுவும் இருந்திருக்கலாம். ஐயனே, அந்த வேல் பகிர்தல் விழாவில் வந்து எல்லாருமே யாரோ ஆட்டி வச்சாங்க, நாங்கள் ஆடிக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த வேல் குரு வேல் கொண்டு வந்திருக்கும்போது சரி, முருகனா அந்த வேலை அவங்க வாங்கும்போதும் சரி, அந்த ஆற்றல்கள் பகிர்வு, அந்த எல்லாரும் அந்நேரம் மின்சாரம் வந்து கொஞ்சம் இதாச்சு. எல்லாரும் என்ன நேரம் இந்த மாதிரி நாங்கள் அந்த திருமுருகன் வேலோட ஆற்றல் வரும்போது இந்த மின்சாரம்லாம் என்ன செய்யும், அது அந்த மாதிரி ஆக தான் செய்யும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். நான் வந்து எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்கள்லாம் நான் ச பகிரலை, நேர்மறை எண்ணங்கள்லாம் அந்த ஆற்றல் வரும்போது அதை தாங்க முடியாமல் தான் இந்த ஆற்றால் மனுஷனால் ஏற்படுத்தின இந்த மின் மின்சாரம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு, அந்த வே அந்த சக்தியை தாங்க முடியலைன்னு. அது என்ன தோணுச்சுன்னு தெரியல. நான் வந்து நம்ம கொடிமரத்து மேலே அந்த வேல் இப்படி மேலே பார்த்தேன். அப்பா அந்த வேலோட ஆற்றல் என்னன்னு சொல்கிறது, அப்படி சல் சல்லுன்னு அந்த நம்ம கொடிமரத்துலேருந்து பறக்குது வேலான்னு அந்த அவ்வளோ ஒரு ஒளியாக பறக்குது, அப்படி ஒரு ஆற்றல். எல்லாரும் நினைக்கிறாங்க இவங்க ஏதோ பண்ணுறாங்க, என்னமோ செய்கிறாங்க, சும்மா இங்கே ஏதோ நடத்துகிறாங்க அப்படி. அப்படி கிடையாது. இந்த வேல் பகிர்வு விழா மூலமாக இங்கேருந்து சொன்ன மாதிரி இருபத்தேழாயிரம் கோடி லோகங்களுக்கும் இங்கேருந்து தான் வேல் பகிர்வு நடைபெறுதுன்றதை இன்னும் நாங்கள் அந்த இதிலேருந்து முழுசாக வெளியே வரலை. அந்த வேல் பகிர்வு விழா இந்த அந்த உணர்வுகள்லேருந்து அந்த ஒரு ஆற்றல்கள்லேருந்து இன்னும் நாங்கள் வெளியே வரலை. இன்னும் வீட்டில் உட்காந்தாலும் செய்தாலும் சரி, அந்த இதில் ஓடுது, அந்த ஆற்றல்கள்லாம் தான் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சு நாங்கள் இதான பிறகு இந்த ஏகாதசி அன்னைக்கு என்னை தவத்தில் இருக்கும்போது நம்ம எப்பயுமே அபிஷேகம் முடிஞ்சு எல்லாம் பண்ணி அந்த பிரசாதங்கள் வைப்போம். நம்ம சபையில் இங்கே தான் இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் பிரசாதங்கள் கண்ணுக்கு எட்டின தூரம் பிரசாதங்கள் வச்சுருக்காங்க. எங்கடா இருக்கோம் நம்ம, இவ்வளோ சுற்றி எல்லா இடத்துலையுமே பிரசாதம் வச்சுருக்காங்களே அப்படின்னு. எத்தனை பேர் வந்தாங்களோ, எத்தனை தேவர்கள் வந்தாங்களோ, எத்தனை ரிஷிமகன், எத்தனை தே சித்தர்கள் வந்தாங்களோ தெரியலையே, இவ்வளோ. சரின்ட்டு திரும்பி நான் அது முழிச்சு திரும்பி இருக்கேன், திரும்பி அதே காட்சி தான். அந்த அவ்வளோ பிரசாதங்கள் வச்சுருக்கேன் ஐயனே. அது எத்தனை எங்கே எங்கெல்லாம் பிரபஞ்சங்கள் ஃபுல் முழுவதும் பழவுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. இது ஒரு காட்சி. இன்னைக்கு வந்து தவத்தில் இருக்கும்போது ஒரு சில காட்சிகள் வந்தது எப்பயும் போல். ஆனால் கடைசியில் வந்து ஐயன் லிங்க வடிவத்தில் பச்சை கலரில் தெரிஞ்சாங்க. லிங்கம் வந்து அந்த முடிகிற தருவாயில் தான் நல்லா பச்சை கலர் தெரிந்தா, ப என்ன லிங்கம் இவ்வளோ பிரகாசமாக பச்சை கலர் இருக்காரேன்னு நினச்சி அதுக்குள்ளே சங்கு ஊதிட்டாங்க. அந்த ஒரு காட்சி ஐயனே. அகத்தீசாய நமக. பாதங்கள் சரணம்.
உயர் சபையை, ஆதி இறை சபையை, ஆதிநிலை அவதார சித்தனுடைய சபையை, யுகம் காணா தவம் கண்ட சித்தனுடைய சபையை, நாடி நின்று சபை நாடி நிற்கின்ற அற்புத சூட்சம நாடிதனை உணர்ந்து அதனோடு நற்பயணம் மேற்கொண்டு சிவசபை ஆசானுடைய சீடர்களாக தன் இல்லம் முழுவதையும் சபைக்கு அர்ப்பணித்த நற்சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
உயர்பணியாய் ஒவ்வொரு சீடர்களும் அருள்வேல் பகிர்வு விழாதனிலே ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானுடைய வேல் பகிர்வு விழாதனிலே பிரபஞ்சத்திற்கு பகிரப்பட்ட அருள் இறையாற்றல் கொண்ட வேல் பகிர்வு விழாதனிலே கலந்திருந்த தன் பணியாற்றிய சீடர்கள் யாவருமே நீர் உரைத்தவாறு குரு இட்ட கட்டளை பிரபஞ்சமிட்ட கட்டளை என்று ஏற்று ஒவ்வொருவரும் ஆற்றிய பணிக்கு நிகரில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக ஒவ்வொருவரும் தன் சிரசின் மேல் வேலினை ஏற்றி வைத்து ஆற்றிய பணி என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏதோ சித்தன் கரம் இருந்துதான் வேல் பகிரப்படுகின்றது. ஆனால் ஒவ்வொருவர் கரமதிலிருந்தும் வேல் பகிர்கின்ற நிலை போல் அதனை ஏற்று வலம் வந்த அந்நிலை கண்டும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கள் சபையிலிருந்து வேல் பிரபஞ்சத்திற்கு பகிரப்படுகின்றது என்ற ஒற்றை நினைவில் வலம் வந்த சீடர்களை யாம் கண்டோம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்கள் என்பது தோராயமாக கணக்கிடப்பட்ட நிலைதான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா
சிவம் உரைத்தவாறு அது எங்கெல்லாம் பயணப்பட்டது என்று அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் தவம் இருக்கின்ற எம் சீடர்களுக்கும் தெரியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வாறு பிரபஞ்சம் முழுவதும் நடக்கின்ற சம்ஹார நிகழ்வுகளுக்கு எங்கள் சபையிலிருந்து, எம் சித்த சபையிலிருந்து, எம் வாழை சித்த சபையிலிருந்து, அகத்தியன் சபையிலிருந்து எங்கள் சபையாசான் வாழும் இறைமகா குரு சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆற்றலை தாங்கிய ஜெயக்குமார் சீனிவாசக பெருமாளின் கரமிருந்து தானடா வேல் பகிரப்பட்டது என்ற இருமாப்போடு வலம் வந்த நிலையை அகத்தியன் கண்டோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
குருவடி திருவடிகளே சரணம்.
இது நிதர்சனம், நித்தியம், ஊர்ஜிதம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
இதை
அகத்தீசாய நம.
நம.
எவர் வேண்டுமானாலும் எங்கும் எவரிடத்திலும் தைரியமாக கூறலாம். எங்கள் சபையிலிருந்து தானடா சம்ஹாரம் நிகழ்த்தப்படுகின்றது, தேசம் முழுவதும் ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் என்று உரைக்க உரைக்க வேண்டும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய
தைரியமாக கூறுங்கள். ஏன் வேல் எங்கிருக்கின்றது, முருகன் எங்கிருக்கின்றான், சிவம் எங்கிருக்கின்றான்? உனக்குள் தானே இருக்கின்றான், வேல் உனக்குள் தானே பணியாற்றி கொண்டிருக்கின்றது என்று வினவுங்கள், அதற்கு விடையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்ற அற்புதமான விழாதனிலே தன்னை அர்ப்பணித்து நற்பணி ஆற்றிய சீடர் இல்லத்திற்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி கூறியது அற்புதமான ஊர்ஜிதம். வேலிலிருந்து புறப்பட்ட அற்புத ஆற்றலது பிரபஞ்ச இயல்பு சபை கொடிமரம், நற்கொடிமரம், முக்கொடிமரம் ஒன்றாக இணைந்து அது பறந்து விரிந்து ஆற்றலாக அங்கும் இங்குமாக சென்ற வேல்களை பிரபஞ்சம் கண்டது, பிரளயம் நிகழ்ந்தது அன்று இரவு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சாய நம.
ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் பிரளயத்தை கண்டார்கள். எங்கிருந்து ஒளி பரவுகின்றது, எங்கிருந்து ஒளி வருகின்றது? அவரவர்கள் அடிநாதத்திலிருந்து கிளம்பின ஒளி ஞானத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கின்ற அற்புதமான இறை நிலைமிக்க சீடர்களுக்குள் ஒரு அதிர்வு ஏற்பட்டது. அன்று எங்கிருந்து வருகின்றது என்பதை உணராத நிலைகளிலும் அதிர்வு அனைவருக்குள்ளும் சென்றது. அதுதான் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை பெற்ற ஆற்றல் கொண்ட வேல் பகிர்வு விழாதனிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சீடர்களை அகத்தியன் வணங்கி வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஐயனே, இந்த ஒரு பெரும் பாக்கியத்தை அளித்த குருவிற்குள் அகத்தியமா, அகத்திக்கு அகத்தியத்துக்குள் குருவா என்ற நிலையோடு பயணிக்கும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி கூறி, இதற்கெல்லாம் என் தாயாக இருந்து என் குருவோடு பயணம் செய்யும் என் தேவிக்கும் கோடானு கோடி நன்றிகளை சமர்ப்பித்து, இங்கு இந்த விழா சிறப்பாக அமைய அனைத்து சீடர்களும் தங்களால் முடிந்தளவு பொருளாதாரத்தில் எல்லாம் தங்கள் உடல் உழைப்பையும் அனைத்து வகையிலையும் அவங்க வந்து பங்கேற்றாங்க. அவங்களுக்கும் சபையின் சார்பாக கோடானு கோடி நன்றிகள். ஐயனின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம் கிடைச்ச பிறகு இந்த நன்றியெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அகத்திய பெருமானே உங்களுக்கு வந்து ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெரும்பாக்கியம் கிடைச்சதுக்கு நம்மளாம் ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். எத்தனை ஜென்மங்கள் எவ்வளோ புண்ணியம் பண்ணோமோ, நம்ம முன்னோர்கள் எவ்வளோ புண்ணியங்கள் பண்ணாங்களோ, அதோட விளைவு தான் இங்கே வந்து நம்ம இந்த ஒரு நிலைமையில் அது தொடர்ந்து அந்த சபைகளை வர்றதுக்கும் போகிறதுக்கும் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா, அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ கொஞ்சம் நம்ம ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு மனநிறைவு கிடை கிடைக்குது எங்கள் என்னை. இதற்கெல்லாம் உங்கள் பாதங்களில் எங்களின் கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் ஸ்ரீ மகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச ஸ்ரீ மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். ஓம் அகத்தீசாய நமக.